இதுக்கு ஒரு அழகான உதாரணத்தை சனிக்கிழமை வாசிகளை குறித்து Allah தஆலா சூரத்துல் அஃராஃபுடைய நூற்றி அறுபத்தி மூன்றிலிருந்து நூற்றி அறுபத்தாறு வசனத்தில் சொல்கிறான். கடற்கரை ஓரத்திலே அமைந்திருந்த ஒரு ஊரை பற்றி இவரிடத்திலே நீர் கேளும். அங்கு வாழ்ந்த மக்கள் சபத் சனிக்கிழமைகளில் இறை கட்டளைகளை மீறியதை இவர்களுக்கு நினைவூட்டும். அந்த சனிக்கிழமைகளில் அவருடைய மீன்கள் தண்ணீரின் மேல்மட்டத்தில் உயர்ந்து அவரிடம் வரும். மேலும் சனிக்கிழமை அல்லாத நாட்களில் அவ்வாறு அந்த மீன்கள் அவரிடத்திலே வரமாட்டார். அவர்கள் கீழ்ப்படியாதிருந்த காரணத்தால் அவர்களை இவ்வாறு நாம் பரிசோதனைக்குள்ளாகின்றோம். அது என்னன்னா, பனு இஸ்ராயலுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் கோமுக்குன்னா, இப்போ நமக்கு வெள்ளிக்கிழமை புனித நாள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு சனிக்கிழமை புனித நாள். இன்றைக்கி யூதர்களுக்கு வந்து சபத்து தான் சனிக்கிழமை எனது புனித நாள். நம்ம வெள்ளிக்கிழமையில வந்து பாங்கு சொன்னதுலேருந்து, அதாவது ஜும்மாவுக்கு பாங்கு சொன்னதுலேருந்து தொழுகை முடிகிற வரைக்கும் தான் வியாபாரம் செய்கிறது, வருமானம் இருக்கிறது ஹராம். ஆனால் இறைவன் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த சனிக்கிழமை வாசிகளுக்கு சனிக்கிழமையில பொருளா எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்படி செய்கிறது இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியது. இருந்தாலும் அந்த கடற்கரை ஓரம் வந்து பெரும்பாலும் மீனவர்கள் மீன் பிடிக்கிற தொழில் அன்னைக்கு அவங்கள என்ன செய்ய சோதனை செய்கிறதுக்காக அந்த அன்னைக்கு மீன் நிறையா வரும், சோதனை செஞ்சாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, சிலர் நம்ம வந்து மீன் தானே பிடிக்கக்கூடாது, நீங்கள் இந்த கிராமத்துலலாம் போனீங்கன்னா கம்மாயிலேருந்து தண்ணி வலிஞ்சு ஓடும், பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு குழி வெட்டி பானை பொறின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிராமத்தில் போனீங்கன்னா தெரியும். அந்த வச்சுட்டாங்கன்னா மீன் தானாக சின்ன சின்ன பொடி மீன்லாம் வந்து அதில் விழுந்துடும். பெருசாக இது பண்ண வேணாம். அந்த மீனில் அந்த பானையில் வந்த ஒரு இதை இந்த ஐர மீன் போட்ட மீன்லாம் வந்து அது ரொம்ப கடுமையாக இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விலை இல்லையா, ரொம்ப காஸ்ட்லியான மீன், அதை வந்து விற்பாங்க. அது மாதிரி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இது போன்று அதாவது நாங்கள் என்ன மீனாக பிடிக்கிறோம், அதான் நீருக்கு மேலே வருது, நாங்கள் பிடிச்சிக்கிறோம் வரலா சொல்கிறான். அப்போ எந்த அப்போ சிலர் என்ன செஞ்சாங்கன்னா, அப்படிலாம் செய்யாதீங்கப்பா Allah சொன்னால் நல்ல மக்கள் அங்கே வந்து ஒன்று அல்லாஹ்வுடைய கட்டளையே மீறுறவங்க, யாருமே சனிப்பேரில் வரையறையை மீறி மீன் பிடிச்சவங்க. இன்னொருத்தவங்க என்ன செய்கிறாங்க, Allah அவங்க அவங்களே நல்லவங்க தான் சொல்கிறான். அவர்கள் சொல்கிறான், அவர்களுக்கு இவர்களுக்கு நினைவூட்டும் அவர்களில் ஒரு குழுவினர் மற்றொரு குழுவினரிடம் எந்த மக்களை Allah அழிக்கவிருக்கின்றானோ அல்லது கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கவிருக்கிறானோ அந்த மக்களுக்கு நீங்கள் ஏன் நல்லுரை வழங்குகிறது? இவங்க நல்லவங்க தான். ஆனால் ஒருத்தவங்க பார்த்துட்டு சும்மா இருந்தாங்க. இன்னொருத்தவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த தீமையை விட்டு ஏ இதெல்லாம் செய்யாதீங்கப்பா அல்லாஹ்வுடைய வேதனை அப்போ சொன்னாங்க. அதற்கு அவர்கள், நாங்கள் உங்கள் இறைவனிடம் தகுந்த காரணம் கூற வேண்டும் என்பதற்காகவே இவர்களுக்கு நல்லுரை கூறுகின்றோம். மேலும் இதன் மூலம் இவர்கள் இறைவனுக்கு மாறு செய்வதற்கு தவிர்த்து கொள்ளவும் கூடும் என்று பதில் சொன்னார்கள். இறுதி சொன்ன Allah சொன்னான், சொன்னான், இறுதியில் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தவற்றை முற்றிலும் அவர்கள் மறந்துவிட்ட போது தீமைகளிலிருந்து தடுத்து கொண்டிருந்தவர்களை நாம் காப்பாற்றினோம். நல்லவங்க எல்லாத்தையும் காப்பாத்தான்னு சொல்லலாம் Allah தான்.
நல்லவங்களும் ரெண்டு பிரிவு இருக்காங்க. ஒன்று தான் உண்டு தயார், நம்ம வேலை நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நான் தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன், நான் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டேன், நான் எந்த தப்பு தண்டாவும் செய்யலை, யாருக்கும் தொல்லை கொடுக்கல, நம்ம தப்பிச்செல்லாம் நினைக்கிறோம். ஆனால் இவங்க நல்லவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் Allah என்ன சொல்கிறான்னா, யார் இந்த மக்களை தீமையை விட்டு தடுத்து கொண்டிருந்தார்களோ அவங்கள நம்ம காப்பாற்றணும். அநீதி புரிந்த அனைவரையும் அவர்கள் கீழ்ப்படியாமல் இருந்த காரணத்தால் கடுமையான வேதனை கொடுத்து தண்டித்தோம். பிறகு அவர்கள் எந்த செயலை செய்யக்கூடாது என தடுக்கப்பட்டார்களோ அவற்றை அவர்கள் ஆணவத்துடன் செய்து கொண்ட பொழுது நீங்கள் குரங்குகளாகி இழிவடைந்து விடுங்கள் என்று நாம் கூறினோம். சனிக்கிழமை வரையறை மீறினா கூட நீ அவங்களை குரங்குகளாயும் சொல்லிட்டான். ஆனால் தண்டனை யாருக்கு வந்துச்சு? தீமையை பார்த்துட்டு தடுக்காமல் இருந்தாங்க பார்த்தீங்களா? அதுதான் இன்றைக்கி எத்தனையோ தீமைகள் இந்த சமுதாயத்திலே பல்கி பருகி இருக்கின்றன. பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட்டே இருக்கும். ஐயோ நாளைக்கு நம்ம வீட்டை வந்து அடையும் போது தான் ஆஹா நம்ம தடுக்காமல் விட்டோமே தோணும். ஆ கண்ணியத்துக்குரிய இது மிக முக்கியமான பணி. இது இதுதான் நபிமார்கள் செய்த பணி. இந்த நன்மையை ஏவி தீமையை தரக்கூடியது.